இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் எரேமியா 29ஆம் அதிகாரம் 13ஆம் திருவசனம். உங்கள் முழு இதயத்தோடும் என்னை தேடும் பொழுது நீங்கள் என்னை கண்டடைவீர்கள். இறை இயேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். தினமும் ஜெபிக்கின்றீர்களா? விவிலியம் வாசிக்கின்றீர்களா? இல்லை, இது போன்ற காணொளிகளை ஓர் 5 நிமிடம் பார்த்துவிட்டு அதோடு இன்றைய ஜெப கோட்டா முடிந்து விட்டது என்று விட்டுவிடுகிறீர்களா? தயவு செய்து அப்படியாய் இருக்காதீர்கள். ஒவ்வொரு நாளும் கண்டிப்பாக நேரம் ஒதுக்கி ஜெபிக்க வேண்டும். அது எவ்வளவு பிஸியான நாளாக வேண்டுமானாலும் இருக்கட்டும். நாம் உண்ண மறப்பதில்லை, உடுக்க மறப்பதில்லை, தூங்க மறப்பதில்லை. அனைத்திற்கும் மேலாக சோசியல் மீடியாவிலும் ஷார்ட்ஸ் பார்ப்பதிலும் மட்டும் எவ்வளவு நேரத்தை கரியாக்குகின்றோம். அதற்கெல்லாம் நேரம் இருக்கின்றது. ஆனால் பைபிளை, ஜெப புக்கை எடுத்து வாசிக்க, ஜெபிக்க, தியானிக்க மட்டும் நேரம் இல்லை. அப்படியா? எந்த ஒரு பொருளோ மனிதரோ நம்மிடம் இருக்கும் வரை அதன் அருமை தெரியாது. அது துளைந்த பின்புதான், அதற்காக தேடி அலையும் போதுதான் உணர்வோம். சரி, இன்றைய இறைவார்த்தையை கொஞ்சம் கேளுங்கள். உங்கள் முழு இதயத்தோடும் என்னை தேடும்போது நீங்கள் என்னை கண்டடைவீர்கள். ஒவ்வொரு வினாடியும் இயேசு நமக்காக காத்திருக்கின்றார். என் பிள்ளை என்னிடம் வரமாட்டாளா? என்னை தேட மாட்டானா? என்னிடம் ஜெபிக்க மாட்டாளா என்பதாய். ஆனால் நாம் அதை செய்வதே இல்லை. ஓர் காரியம் நிறைவேற பல முயற்சிகளை கையாளுவோம். பலரிடம் உதவி சிபாரிசு கேட்போம். சில பேர் ராசி பலனெல்லாம் கேட்டு அதன்படி செய்து பார்ப்போம் என்பார்கள். எதுவுமே வேலைக்காகவில்லை என்ற நிலை வரும் பாருங்கள். அதன் பிறகுதான் நம் மண்டையில் அடித்தது போல் உணர்வோம், ஆண்டவரை தேடுவோம். அதைதான் தேவனாகிய இயேசு இன்று கூறுகிறார். உங்கள் முழு இதயத்தோடும் ஆவி ஆத்மாவோடும் என்னை தேடுங்கள். அப்படியாய் நீங்கள் என்னை தேடும்போது உறுதியாக என்னை கண்டடைவீர்கள்.
ஒரு சிறு கம்பல், ஆனால் தங்கம். அதன் திருகாணியை சில நேரம் கம்பல் போடும்போது கீழே போட்டுவிடுவோம். உடனே பதறிப்போய் அது எங்கே விழுந்தது, கட்டில் அடியில் சென்று விட்டதா என்பதாய் குனிந்து தேடுவோம். அந்த திருகாணி கிடைத்தவுடன் ஒரு சந்தோஷம் வரும் பாருங்கள், அது அலாதி. இது ஒரு சின்ன உதாரணம், அப்படித்தானே? இதை மனதில் கொண்டு இன்றைய இறைவார்த்தையையும் மனதில் கொண்டபடி ஜெபிக்கலாமா? இயேசுவே, எங்கள் தகப்பனே, நீர் கூறியிருக்கிறபடி நாங்கள் முழு உள்ளத்தோடு உம்மை தேட எங்களுக்கு அருள் தாரும். உம்மை கண்டடைந்த நாங்கள் உம்மை ஒரு நாளும் தவறவிடாமல் காத்துக்கொள்ள எங்களுக்கு உதவும் இயேசுவே. இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம், ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.